வணக்கம் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா കൺ പോന പോകിലേ കൂലപോന പോക്കിലേ മനം പോകല നീ പാത്ത പാർകോട് പോകും നീന്ന വാർത്തകൾ കാറ്റോട് പോകും ഓർ പാത്ത ഉൾ ഉതാമൽ പോകും ഉണരാമൽ പോവോർക്ക് ഉദവാമോകും കൺ പോന പോക്കിലേ കൽ പോകലാ കൽ പോന പോക്കിലേ മനം പോകലാ പൊയ്യാന സില പേർക്ക് പൊതുനാഗരീകം புரியாத சில பேர்க்கு இது நாகரீகம் முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம் முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம் முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம் இருந்தா இவர் போல யார் ஊர் சொல்ல வேண்டும் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை മറന്ന് പോകല കൺ പോന പോക്കിലേ കോകലമ കോന പോക്കിലേ മനം പോകലാ താങ്ക് യു